இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Kallakuruchi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள பைத்தந்துறை கிராமத்தில் வசித்து வருபவர் ராமர். மாற்றுத்திறனாளியான இவரது குடும்பத்தினருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் சீதா பானுமதி குடும்பத்தினருக்கும் நில தகராறு இருந்து வருகிறது. ராமர் வீடு அருகேயுள்ள காலி மனையை திமுக கவுன்சிலர் சீதா பானுமதி தரப்பு உரிமை கொண்டாடுகின்றனர். நிலம் தனக்குத்தான் சொந்தம் என ராமரும் ஆவணங்களுடன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதனால் பலமுறை தகராறு ஏற்பட்டது. ராமர் Kallakuruchi மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார். புகார் அடிப்படையில் நேற்று போலீசார் விசாரணை செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த சீதா பானுமதி தரப்பு எங்கள் மீது எப்படி புகார் அளிக்கலாம் என கூறி ராமர் குடும்பத்தினருடன் மீண்டும் வாக்குவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் இருதரப்பும் கட்டை கம்புகளுடன் பயங்கரமாக மோதிக்கொண்டனர். பிறகு இருதரப்பும் போலீசில் மாறி மாறி புகார் தெரிவித்தனர். இருதரப்பும் மோதிக்கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.